கோவை மாநகரில் சாலை பாதுகாப்புக்கென்று பல்வேறு ஏற்பாடுகளை நெடுஞ்சாலைத்துறையும் காவல்துறையும் செய்த போதும் கூட பல இடங்களில் விபத்துகள் நடப்பது தொடர்கதையாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக பாதசாரிகள் அதிகம் பாதிக்கப்படுவது கோவை மாநகரில் அதிகரித்து வருகின்றது. அதற்கான காரணங்கள் என்று பார்த்தோமானால் இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பாதசாரிகளின் கவனக்குறைவு, எங்கு கடக்க வேண்டுமோ அங்கு இல்லாமல் அவர்கள் நினைத்த இடத்தில் கடப்பது, அது ஒரு வகையான தவறு. இன்னொரு செயல் பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் அந்த குறிப்பிட்ட வேகத்தையோ அல்லது பாதசாரிகள் கடக்கும் இடங்களில் நிதானமான வேகத்தையோ கடைபிடிப்பதில்லை என்று ஒரு தவறு. மூன்றாவதாக பார்த்தோமானால் ரோடு ஓனிங் ஏஜென்சி என்று சொல்வார்கள். சாலையை பராமரிக்கின்ற நேஷ்னல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸோ அல்லது கார்ப்பரேஷன் சாலைகளோ அவர்கள் வந்து இது போன்ற பாதசாரிகள் கடப்பதற்கென்று நிர்ணயிக்கப்பட்ட இடங்களை ஒதுக்குவதில்லை. பெரும்பாலும் பேருந்து நிறுத்தங்கள் ஆகிய இடங்களில் பேருந்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் வந்து அவங்க வந்து பாதசாரிகள் கடப்பதற்கான ஜீப்ரா கிராசிங் போட வேண்டும். அதற்கான குறியீடுகள், எச்சரிக்கை குறியீடுகள், பலகைகள் வைக்கப்பட வேண்டும். இது வைக்காதது ஒரு காரணம்.